ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாகவும் மன ரம்மியமாயும் இருக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று ஜூன் மாதம் 1ஆம் தேதி, 5 மாதங்களை கடந்து விட்டோம். 6வது மாதத்தில் பிரவேசிக்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய அளவற்ற கிருபை உங்கள் மேல் தங்கியிருக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஏசாயாவின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு முன்பதாக காலை ஆராதனைகள் காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் வைத்து நடைபெறும். தக்க சமயத்தில் வந்து சேரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். நாம் வருகிறதுக்கு முன்பதாகவே நமது ஆண்டவராகிய கர்த்தர் ஆலயத்தில் உங்களுக்காக காத்திருப்பார். ஆகினாலே தக்க சமயத்தில் கடந்து வர உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது. இந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர் யார் என்று கேட்டால், இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. அப்போ இஸ்ரவேலின் பரிசுத்தரானவர் நமது மீட்பர், நம்மை மீட்டு கொண்டவர். அந்த கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு நான் போதிப்பேன். என்னுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறவர்கள் ஒன்றும் பிரயோஜனமற்றவையாயிராது, அவைகள் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கும். பிரயோஜனம் உள்ளவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்துகிற ஒருவர் உண்டானால் உன் தேவனாகிய கர்த்தராகிய நானே அதை செய்வேன் என்று சொல்கிறார். சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, நான் உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் கர்த்தருடைய கண்கள் எப்பொழுது நமது மேல் இருக்கிறது. நாம் இடதுபுறம் வலதுபுறம் சாயும் பொழுது அவருடைய காண்கிற கண்கள் நம்ம என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சரியான பாதையை காட்டுகிறது. இன்றைக்கும் பிரயோஜனமானதை உங்களுக்கு போதிக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை சரியான பாதையில நடத்துகிற கர்த்தர். நடக்க வேண்டிய வழியில மனுஷர்கள் சொல்வார்கள், இந்த வழியில போ, அந்த வழியில போ, அங்கே வா என்று சொல்லி. அவைகளெல்லாம் ஒருவேளை நமக்கு பிரயோஜனமற்றதாய் காணப்படும். ஆனால் வல்லமையுள்ள ஜீவன் உள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு போதிக்கிறவைகள் எல்லாமே பிரயோஜனமானவைகள். நடக்க வேண்டிய வழியை காட்டி அதில் நடத்துகிறவர் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து கேட்கிற வாசனங்கள் உங்களை சரியான பாதையில நடத்துவதாக, உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானவற்றை தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வசனங்களின் மூலமாய் உங்களுக்கு அனுப்பி தருவாராக.
நாம் இன்னும் பிரயோஜனம் இல்லாதவைகளின் பின்னாலே போகாதபடி பிரயோஜனமானவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம். அவர் மட்டும்தான் பிரயோஜனமானவைகளை எப்போதும் நமக்கு போதிக்கிறவர், நடக்க வேண்டிய வழி எப்பொழுதும் காட்டுகிறவர். இந்த நாளிலும் ஆண்டவராகிய கர்த்தர் அதை நமக்கு செய்வார் என்று நம்பி அவருடைய சன்னிதானத்தில் ஓடி வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனத்துக்கு சொன்ன அத்தனை வாக்குத்தத்தங்களையும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். பிரயோஜனமானவற்றை எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியிலே எங்களை நடத்துகிற கர்த்தர் நீர்தான் என்று ஒரு முறை கூட எங்கள் மத்தியிலே நீர் ஆணித்தரமாக எங்களோடு பேசினபடியாலும் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் எங்களுடைய உள்ளங்களிலே எழுதப்படுவதாக, எங்களுடைய மனதிலே எழுதப்படுவதாக, எங்களுடைய வாழ்க்கையில் எழுதப்படுவதாக, உம்முடைய கர்த்தாவை வழி நடத்துதலில் நாங்கள் நடந்து பிரயோஜனமானவைகளை கர்த்தாவை பெற்றுக்கொண்டு நீர் நடத்துகிற பாதையில நடந்து நீர் சென்ற இடத்துக்கு சென்று சேர எங்களுக்கு உதவி செய்யத்தக்கதாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் முழுவதும் பிரயோஜனமானதை கர்த்தர் உங்களுக்கு போதிப்பாராக. நீங்கள் நடக்க வேண்டிய வழியில் உங்களையும் என்னையும் நம் தேவன் நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.